Police வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க பாத்தீங்களா?
ஏ ஏ
என்ன நீங்க பாட்டுக்கு தைரியமா நிப்பாட்டீங்கன்னா எப்படி போற அப்படின்னு கேக்குறீங்க.
mumbai city ஆஃப் ட்ரீம்ஸ்னு எதுக்கு சொல்லுவாங்க? ஏன்னா நைட்டு கூட இந்த இது வந்து தூங்காது.
ஷம்ஷான் பூமி, அதாவது மயானம்.
சம்சான் மயானம்மா?
ஆமா, இங்க மட்டும் தான் அமைதியா இருக்குது.
ஆனா பயமே இல்லாம நீங்க பாட்டுக்கு வரீங்க.
எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
இவங்க மம்மி மகாராஷ்டிரியன், அப்பா தமிழ்.
உங்க வீட்டுல இருந்து பிரச்சனை பண்ணல உங்க அம்மா வீட்டுல?
இல்ல இல்ல, பிரச்சனை பண்ணல. ஏன்னா அப்பா வந்து கொஞ்சம் அப்படி இருந்தாங்க, இங்க கொஞ்சம்
டான். அவங்க டாடி வந்து கொஞ்சம் டான்.
அப்படியா?
கொஞ்சம் அப்படி இருந்ததுனால அவங்க பயந்து போய் பொண்ணு கொடுத்துட்டாங்க.
இந்த போறாங்கல்ல இவங்க எல்லாரும் வெட்டியா 4 மணி வரைக்கும் சுத்துவாங்க இந்த குரூப் எல்லாம். இந்த குரூப்லாம். ஆமா ஆமா,
எல்லாம் புள்ளைங்கவா? ஆனா இவங்களுக்கு தமிழ் தெரியாது.
புரியும்.
புரியும். இங்க
புரியுமா?
அங்க பாத்தீங்களா ரெஸ்பான்ஸ் பாத்தீங்களா?
எல்லாருக்குமே தமிழ் தெரியும்.
அதான் கவனமா கவனிச்சிட்டு இருக்கீங்களே.
தெரியும்.
இங்கெல்லாம் கொஞ்சம் வசதியானவங்க இருப்பாங்க.
ஆமா, ரெண்ட் எல்லாம் இங்க கம்மியா தான் இருக்கும்.
வாடகை எவ்வளவு இருக்கும் இங்கெல்லாம்?
ஏன்னா வீடே சின்னதா தான் இருக்கும். வடை வடை பாவ்.
இல்ல, ரெண்ட் கம்மியாலாம் இருக்காது. ரெண்ட் கம்மி கிடையாது.
ஆக்சுவலி ரெண்ட் வந்து கூட ஆகிடுச்சு.
இத நான் ஏத்துக்கிட மாட்டேன்.
முதல்ல தாராவின்னு சொன்னா இங்க லோன் கொடுக்க மாட்டாங்க, டெலிவரி காய்ஸ் யாருமே இங்க வர மாட்டாங்க. அவ்வளவு டேஞ்சரான இடம். கொஞ்சம் அவங்க வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன தாராவில இருந்து வந்திருக்கீங்க. சில பேர் கேள்வியும் கேட்பாங்க, இங்க நாங்க சண்டை கிண்டை நடக்கும், நீங்க எல்லாம் எப்படி சேஃபாங்க இருக்கீங்களா? லேடிஸ் இங்க வந்து அவ்வளவு தைரியமா இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் வளர்ந்துருக்காங்க. தாராவினா எப்படி சண்டை வெட்டு குத்து இங்கெல்லாம் முதல்ல நிறைய நடந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாம் அதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான். ஸோ அதனால அவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமாவே தெரியாது. தாராவிக்காரங்க இப்படிதான் இருக்கும், உன்னால என்ன பண்ண முடியும்?
பண்ணிக்கங்க.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நாட்டோட மிக முக்கிய பணக்காரர்களோட வீடு, வர்த்தக மையம், வானுயர்ந்த கட்டிடங்கள், பார்ட்டிஸ், பப்பு அப்படின்னு பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத பாம்பேல தான் இருக்கும். இந்த சாயலுக்கு கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாத dharavi, குட்டி தமிழ்நாடு அப்படின்னு அழைக்கப்படுறது. 8க்கு 8 வீடா இருந்தாலும் அந்த கொண்டாட்டத்துக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாம அதுக்கு ஈடு இணையா இங்க நிறைய கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதை நீங்க நிறைய திரைப்படங்கள்ல பார்த்திருப்பீங்க. இரவு அப்படிங்கிறது எப்படி இருக்கும், இங்க இருக்கிறது நைட் லைஃப் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படிங்கிறது. இதெல்லாம் பத்தி நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக dharavi வாழ் தமிழர்கள்னு சொல்லலாம், தாராவியை பூர்வீகமாக கொண்ட வீர பெண்கள்னு சொல்லலாம். சுஜி, சிம்ரன், மாலதி 3 பேர் இருக்கிறாங்க. வணக்கம்.
இந்த இடம் தான் அமைதியா இருக்குமா? நம்ம அங்கெல்லாம் வந்து அந்த கிராஸ் ரோடு அப்படின்னு சொல்றாங்க, அங்கெல்லாம் வந்து ரொம்ப வெஹிக்கிள் மூவ்மெண்ட் அதிகமா இருந்ததுனால இங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க. இது என்ன இடம் நம்ம இப்ப நிக்கிறது தாராவில?
அங்க எழுதிருக்கல.
ஹிந்தில எழுதிருக்கு.
ஆமா, ஷம்ஷான் பூமி, அதாவது மயானம்.
சம்சான் மயானம்மா?
ஆமா, இங்க மட்டும் தான் அமைதியா இருக்கு. இதை
உண்மையா?
இந்த ஒரு இடம் தான் அமைதியா இருக்கும்.
தாண்டி
ஆனா பயமே இல்லாம நீங்க பாட்டுக்கு வரீங்க.
எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
இது வரைக்கும் தான் உங்களுக்கு அமைதி கிடைக்கும். இதை தாண்டி நீங்க அங்க போனாலே உங்களுக்கு வந்து அமைதி இருக்காது.
இல்ல இப்ப சென்னையிலலாம் இந்த டைம்லாம் ஒரு 11 12 மணிக்கு தனியா போறதுன்னா கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும், ஏதாச்சும் வழிப்பறியோ மற்றபடி ஸ்நாச்சிங் ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. இங்க என்ன வேணாலும் போயிட்டு வருவீங்களா?
தாராவில உள்ள ஆட்களே அப்படிதான், யாரும் பயப்பட மாட்டாங்க.
இங்க அப்படி இல்ல.
சின்ன பிள்ளையில இருந்து வயசான பொண்ணுங்க வரைக்கும் யாருமே பயப்பட மாட்டாங்க. எல்லாரும் தைரியமா தான் இருப்பாங்க.
இங்க அது மாதிரி இப்படி ஏதாவது நியூஸ் ஆச்சு அப்படின்னா பக்கத்துல இருக்கவங்க சும்மா பாத்துட்டு அப்படிலாம் போக மாட்டாங்க.
ம் ம்
யாரா இருந்தாலும் மத்தலப் சுத்தி சுத்தி தெரிஞ்சவங்களாவே இருப்பாங்க. இங்க முக்காவாசி பப்ளிக் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ம் ம்
அதனால யாருக்கும் எதுவும் ப்ராப்ளம் அப்படின்னா பக்கத்துல சவுண்ட் கொடுத்தா போதும், உடனே வந்துருவாங்க.
ம்.
எல்லாமே வீடு எல்லாமே பக்கத்து பக்கத்துலயே இருக்கிறதுனால பப்ளிக் எல்லாமே ஒன்னாவே தான் இருப்பாங்க. அது ப்ராப்ளம் இருக்காது.
என் சாலுக்கு வந்து பாரு அப்படின்ட்டு.
ஆமா.
ஆமா,
அப்படிதான்.
நீங்க அந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசுவீங்களா உங்க ரியல் லைஃப்ல? வெளியில நீங்க படிக்கிற இடத்துல அது மாதிரி ஏதாச்சும் பேசுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நாங்க சொல்லி வந்தா காட்டிப்போம், நாங்க இங்க இருந்து வந்திருக்கோம் அப்படி, நாங்க தாராவிக்காரங்க இப்படிதான் இருப்போம், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படி.
ஏதாச்சும் டைலாக் சொல்லுங்க. பண்ணிக்கங்க. வா. ஆனா பேசும்போது ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு அது. இப்ப அதிகபட்சமா வந்து இரவுல வந்து எந்த நேரத்துல வந்து தனியா நடந்து போயிருக்கீங்க? வெளியில வேலைக்கு போயிட்டோ இது மாதிரி ஏதாச்சும் ஒர்க்குக்காக போயிட்டோ?
ஸோ நான் வந்து நைட் ஷிஃப்ட் வேலை பார்த்துட்டு இருந்தேன் ஒரு 2 வருஷம்.
ம் ம்
ஸோ நான் எப்படியும் எனக்கு நைட்டு வீட்டுக்கு வரதுக்கே 2-3 மணி ஆயிடும்.
ம்
ஸோ எப்படி கல்லியே தான் இருக்கு, கல்லிக்குள்ள கார் போக முடியாது, கேப்ல இருந்து தான் வருவேன்.
ம் ம்
ஸோ நான் இங்க மெயின் ரோட்ல இறங்கிட்டு கல்லில இருந்து நடந்து தான் உள்ள வரைக்கும் போகணும். ஏன்னா வேற வழி இல்லை, கேப் வந்து உள்ள போகாது.
ம் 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 ம்
ஸோ நான் நடந்து தான் போகணும். ஸோ நைட்டு 2-3 மணி கூட நான் ஈஸியா நடந்து போயிடுவேன். ஸோ எந்த ஒரு பயம் இல்லாம.
ம் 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 ம்
அந்த டைம்ல கூட நான் ஆட்களை பார்ப்பேன், நடந்துட்டு இருப்பாங்க. 4 மணிக்கே இங்கெல்லாம் கடையெல்லாம் இட்லி கடை, சின்ன சின்ன இட்லி கடை அதெல்லாம் ஆரம்பிச்சிரும். ஸோ ஆளுகள் நடமாட்டம் எனி டைம் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம். அப்ப இது ஒரு தூங்கா நகரம் தான்.
ஆமா, கண்டிப்பா அப்படி சொல்லலாம். mumbai city ஆஃப் ட்ரீம்ஸ்னு எதுக்கு சொல்லுவாங்க? ஏன்னா நைட்டு கூட இந்த இது வந்து தூங்காது, எல்லாரும் முழிச்சிட்டு தான் இருப்பாங்க.
ம் ம் ம். நீங்க அந்த தமிழே கொஞ்சம் வித்தியாசமா பேசுறீங்களே, என்ன ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ்?
ஏன்னா வந்து எனக்கு எங்க அம்மா வந்து
பேசிக் திங், அவளுக்கு வந்து தமிழ் வந்து வராது. ஸ்கூல் படிக்கும் போது நாங்க ஸ்கூல் படிச்சதுமே முஸ்லீம் ஸ்கூல், சிந்தி ஸ்கூல் அப்படிங்கறதுனால எங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் தமிழ் வரவே செய்யாது.
ம்.
அது இவளுக்கு ப்ராப்ளம் எப்படின்னா, இவங்க மம்மி மகாராஷ்டிரியன், அப்பா தமிழ்.
அதனால
இருந்தாலும் பாராட்டணும். ஆனா வந்ததுல இருந்து இங்கிலீஷ் கலந்துராம தமிழ்லயும் அந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பேசுறாங்க.
அப்படி அப்படி கத்துக்கிட்டது.
ஏன்னா மக்கள் எல்லாம் இருக்கிறது தமிழ் தான். ஸோ எப்படி இவங்க வந்து அவங்களோட தமிழ், நம்மளோட தாய்மொழி தமிழ் தான்.
ம்.
ஸோ அதனால எப்படி அவங்களுக்கு தமிழ் தான் பேசி ஆகணும்.
ஆ ஆ
என்னமோ எங்க அம்மா மராட்டிக்காரா இருந்தாலும் எங்க அப்பா தமிழ்காரங்க இருந்தாலும்
ஆ
அவங்க அம்மா ஃப்ளூயண்டா தமிழ் பேசுவாங்க.
தமிழ் வந்து தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட்.
ஆ.
அம்மா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தமிழ் கத்துக்கிட்டாங்க.
அவங்க அம்மா மகாராஷ்டிரியன் ஆனா ப்ராப்பரா பேசுவாங்க.
தமிழ்நாட்டுல இருந்து திருநெல்வேலியில இருந்து வந்து இங்க வந்து ஒரு மராட்டிய கல்யாணம் பண்ணாரு அப்பா.
ஆமா,
லவ் ஸ்டோரி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
நிறைய சொல்லியிருக்காரு எங்க அப்பா.
என்ன சொல்லியிருக்காரு?
எப்படி எப்படிலாம் ஃபர்ஸ்ட் அம்மாவை எங்க பார்த்தாங்க, ஒரு தமிழ் ஃபங்க்ஷன்ல தான் அம்மா வந்து பார்த்தாங்க. பார்த்து வீட்டுக்குள்ள எங்க அம்மா பாட்டிட்டு போய் சொல்லிட்டு எங்க இப்படி இப்படி ஒரு பொண்ணை பார்த்து ஃபங்க்ஷன்ல பிடிச்சு போச்சு. எங்க பாட்டி உடனே பொண்ணு கேட்க வந்துட்டாங்க.
உங்க வீட்டுல இருந்து பிரச்சனை பரவாயில்ல, உங்க அம்மா வீட்டுல?
இல்ல இல்ல பிரச்சனை பண்ணல. ஏன்னா அப்பா வந்து கொஞ்சம் அப்படி இருந்தாங்க, இங்க கொஞ்சம்
டான். அவங்க டாடி வந்து கொஞ்சம் டான்.
அப்படியா?
கொஞ்சம் அப்படி இருந்ததுனால அவங்க பயந்து போய் பொண்ணு கொடுத்துட்டாங்க. சோ அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணல.
பாம்பே அந்த dharavi அப்படின்னால டான் இல்லாம எந்த வரலாறு இருக்காது போலயே.
ஆமா,
அவங்க அப்பா டான்னு சொல்ல முடியாது. அவங்க அப்பா வந்து ரொம்ப நியாயமானவர். ஏதாவது யாராட்டும் பேசினா தப்புன்னா செவிட்லயே வச்சிருவாரு. அவரு யோசிக்க மாட்டாரு. அவர் அப்படி. அதனால அவரை வந்து சும்மா அப்படி அவர் வந்து இப்படி எப்படின்னு பேசுவாங்க.
நீங்களாம் கேப்பீங்களா டான் கதெல்லாம் கேப்பீங்களா? அப்பா அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு?
நிறைய நிறைய நிறைய.
அந்த கல்யாணத்தன்னைக்கு போலீஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்களே.
ஆமா, எங்க அப்பாக்கு வந்து கல்யாணம் நடந்துட்டு இருந்துச்சு. மண்ணமேடையில எங்க அம்மா உட்கார்ந்துருக்காங்க. சோ வெளியே வந்து நிறைய போலீஸ்காரங்க நிக்கிறாங்க, யாருக்கு என்னன்னு தெரியாது. அப்போ நீங்க கனகராஜ்னு சொல்லி ஒருத்தங்க கிட்ட பேசிருக்கீங்க, அவங்க இன்னொரு 4 பேர் செஞ்சது அந்த போலீஸை அனுப்பி வச்சாங்க. பையன் திருந்திட்டான், இதுக்கப்புறம் தப்பெல்லாம் பண்ண மாட்டான், சண்டை கிண்ட வரலாம், சின்ன சின்ன சண்டை. சோ அப்படி அப்படி போலீஸ்காரங்க இப்படிதான் பிடிக்க வந்தாங்க. ஆனா அப்படி சொல்லி கொஞ்சம் போலீஸ்காரங்களை பேசி புரிய வச்சு அனுப்பி விட்டாங்க. ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் திரும்பி எங்க அப்பாவை கூட்டிட்டு போயிட்டாங்க வந்து அப்படி. சோ இங்க இருக்கிற
திருமணம் ஒரு 15 நாள்ல பிரியறது அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
அப்பா இப்போ இருக்கிறாங்களா?
இல்ல அவங்க இறந்துட்டாங்க.
எப்படி?
2 வருஷம் அட்டாக் வந்துச்சு அவங்களுக்கு.
ஐயோ. இப்ப தாராவில வந்து தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதினா என்னென்னலாம் ஏரியா?
90 ஃபீட் சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
90 ஃபீட் கிராஸ் ரோடு, அண்ணா நகர்னு உள்ள ஒண்ணு இருக்கு, பீமாச்சால். ஸோ மெயின் வந்து இந்த 90 ஃபீட் ரோடு தான். இங்க இருந்தா நம்ம தமிழுங்க காரங்கெல்லாம் இங்க இருந்தா ஸ்டார்ட்.
ஆ.
இதுதான் மெயின்.
இந்த ஏரியா என்ன ஏரியா நம்ம இப்ப நிக்கிறது?
ஆமா ஆமா, இது 90 feet road.
கிராஸ் ரோடா? 90 feet road.
ஆமா
இது உள்ளதான் ஃபுல்லா இதான் மெயின் என்ட்ரன்ஸ் தாராவிக்கு.
ஆமா,
மணி 12 ஆக போகுது, ஆனா இன்னும் அந்த ஒரு சலசலப்பு, இன்னும் மக்கள் கூட்டம் நிறையவே இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல, இங்க வந்து கூட்டம் குறையாது. நீங்க எப்போ வந்தாலுமே உங்களுக்கு பப்ளிக் கிடைப்பாங்க. எப்போ வந்தாலுமே கிடைப்பாங்க. நீங்க நைட் 2 மணி 3 மணிக்கு வந்தாலுமே உங்களுக்கு இங்க இவ்வளவு பப்ளிக்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க.
என்ன காரணம்? எல்லாம் வேலைக்கு போயிட்டு வராங்களா இல்ல என்ன?
வேலைக்கு போயிட்டு வர்றவங்க இருப்பாங்க, சும்மா வெட்டியா இருக்கிறவங்களும் ரோட்லயே தான் உட்காந்துருப்பாங்க, வீட்டுக்கு போக மாட்டாங்க. இல்ல நிறைய பேர் இருக்காங்க அப்படி ரோட்லயே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லா ரோட்ல இருந்துட்டு காலைல வீட்டுக்கு போய் தூங்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இல்ல நைட்டு வேலைக்கு போறவங்க அவங்களும் வந்து இருப்பாங்க. அப்படி டைம் பாஸ்.
தாராவிக்கு போய் மெயின் ஜங்ஷன் தான் இது.
இதுதான் இதுதான் மெயின் ஹார்ட் ஆஃப் தாராவின்னு சொல்லலாம்.
இதுதான் இந்த இடம் தான்.
ஏன்னா இங்க இருந்து தான் எல்லாம் நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே இருக்கிறது, வாழ்றது, பிசினஸ் பண்றது எல்லாம் இங்க இருந்து தான். மெயினான ரீசன் என்ன, எல்லாரும் வந்து இங்க சேஃபா இருக்கலாம். நீங்க எந்த ஊர்னாலும் வந்து இங்க வந்து நீங்க பிசினஸ் பண்ணிட்டு உங்களோட வேலைகளை பார்த்துட்டு இங்கே வீடு வாங்கி தங்கிட்டு அப்படி இருக்கலாம். அவ்வளவு சேஃபான இடம் இது. வேற உங்களை வாழ வைக்கும் தமிழ்நாடு எப்படி சொல்லுவாங்க, யார் வந்தாலும் அதே மாதிரி இங்க யார் வந்து என்ன பிசினஸ் பண்ணாலும் அது ஓடும், அவங்க சேஃபாவும் இருக்கலாம். அப்படி இங்க பிசினஸ் வந்து அவ்வளவு இதா போயிட்டு இருக்கு. இங்க தான் ஆரம்பிக்கும் dharavi, இங்க இருந்து உள்ள
இப்போ போலீஸ் ரைடு அப்படிங்கிறது நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும். 2-3 ஹவர்ஸ்ல நைட் நேரம் எப்படின்னா போலீஸ்காரங்க நம்ம பாதுகாப்புக்காண்டி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்க எதுவும் பிரச்சனை நடக்கா, ஏதாச்சும் லேடிஸ் பொம்பளைங்க எல்லாரும் போறாங்களா, ஸோ சேஃபா பாத்துக்கிறதுனால அவங்க 2-3 எவ்ரி 2 to 3 hours அவங்க ரவுண்ட் அடிப்பாங்க.
இதுதான் இப்ப தாராவிக்கு வந்து மெயின் என்ட்ரன்ஸா? இதுதான்.
ஆமா, இதுதான் இங்க இருந்து ஆரம்பிக்கும் dharavi, மெயின் dharavi.
இப்ப தாராவினா வந்து எங்களுக்கு வந்து அந்த படத்துல பாக்குறத தவிர்த்து வேற ஒண்ணும் தெரியாது. இங்க வந்து dharavi அப்படின்னாலே என்ன ஸ்பெஷல்?
dharavi ஸ்பெஷல்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து வீடு சொல்லலாம். வீடு இருக்கிறது வந்து 8க்கு 8 வீடு, சின்ன வீடு. ஒரு சின்ன ஒரு ஆளுக்கு இருக்கிற வீட்டுல 4 8 ஆளுகள் இருப்பாங்க.
அதுதான் ஸ்பெஷலே இங்க.
அதுதான் ஏன்னா எல்லாருக்கும் வந்து இப்போ வெளிய இருந்து வராங்கன்னா தங்குறதுக்கு வீடு, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு, அதுதான் வேணும் மெயின். இந்த ரெண்டு விஷயம் இருந்தா மனுஷங்க உயிர் வாழலாம். ஸோ மெயின் இங்க என்னன்னா நீங்க எப்படினாலும் சின்ன வீட்டுல இருந்துக்கலாம். அதோட ரெண்ட் எல்லாம் இங்க கம்மியா தான் இருக்கும். ஏன்னா வீடு சின்னதா தான் இருக்கும். அந்த வீட்டுல எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி இருப்பாங்க. ஃபுட்டு சொல்லலாம், இங்க நீங்க எல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டும் சாப்பிடலாம். இட்லி, வடை, வடை பாவ்.
இல்ல ரெண்ட் கம்மியாலாம் இருக்காது. ரெண்ட் கம்மி கிடையாது.
இப்போ ஆக்சுவலி ரெண்ட் வந்து கூட ஆகிடுச்சு.
இத நான் ஏத்துக்கிட மாட்டேன். ரெண்ட் ரொம்ப கூட.
கம்பேரிட்டிவ்லி
சாப்பிடுறதுல வந்து என்ன இங்க ரொம்ப அங்க கிடைக்காதது இங்க கிடைக்கும், இங்க வந்து அதுதான் எங்க ஃபுட்டு வந்து ஒரு லோகோ ஃபுட் அப்படின்னா என்ன?
வடா பாவ்.
எல்லாமே கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும்.
வடா பாவ் தான் மெயின், எல்லாம் விரும்பி சாப்பிடுறது.
எல்லாமே கிடைக்கும்.
வடா பாவ், பாவ் பாஜி, பானிபூரி, இதெல்லாம் எல்லாரும் விரும்பி சாப்பிடுறது. டே டு டே லைஃப்ல டெய்லி எல்லாருக்கும் சாப்பிடுறது பிடிக்கும்னா அது இதுதான்.
ஸ்நாக்ஸா இல்ல மெயின் டிஷ்ஷா?
ஸ்நாக்ஸ், அது ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் தான்,
ஸ்நாக்ஸ் தான்.
அவங்க மெயின் டிஷ்ஷா கூட சாப்பிடுவாங்க.
ஸ்நாக்ஸ்.
பட் நிறைய பேர் வந்து இந்த வேலைக்கு போற பசங்க அவங்க எல்லாம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்ச், நைட்டு டின்னர் வரைக்கும் அந்த வடப்பாவிலேயே முடிச்சிருவாங்க.
அந்த மாதிரி
இப்ப இதுக்குள்ள வீடு இருக்கா?
10 ரூபாயில முடிஞ்சிருங்களா?
ஆமா, சின்ன வீடு இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
ஆக்சுவலா இந்த ஏரியா ஃபுல்லாவே உடையில உடையில ஒரு ஒரு கல்லில இருந்து லிங்க் ஆகி லிங்க் ஆகி மத்த ஏரியா ஃபுல்லா மொத்த தாராவிலுமே நீங்க ஈஸியா லிங்க் பண்ணிடலாம். ஒரு ஒரு கல்லில இருந்து போய்.
இன்னொரு இடத்துல இங்க இருந்து கூட நம்ம வேற இடத்துக்கு கூட போயிடலாம், அந்த மாதிரி இருக்கும்.
இப்ப இங்க இருந்து நான் உங்களை கல்லி அடிச்சு சைனுக்கு கூட்டு போயிருவேன். அது டோட்டலாவே அந்த சைடு. இங்க இருந்து நான் உங்களை மைம் கூட்டு போயிடலாம். அப்படி
தாராவில வந்து பிரச்சனை அப்படின்னா என்ன? குறிப்பா வந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா?
பிரச்சனை
இப்போதைக்கு வந்து என்ன சொல்ல, இப்போதைக்கு இங்கனக்குள்ள வந்து சின்ன ரூம்ஸா இருக்கா இல்லையா? சோ அவங்களுக்கு வந்து தனியா பாத்ரூம் வந்து ஸ்பெசிஃபிக்கா இருக்காது வீட்டுல. ஒண்ணு ஏதாச்சும் காமனா இருக்கும், இல்லைன்னா அவங்க பப்ளிக் டாய்லெட் தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுதான் one of the major problem இங்க வந்து நம்ம சொல்லிக்கிடலாம். மத்தபடி அவங்க எல்லாமே நம்ம இருக்கிறது பொறுத்து தானே, அவங்க எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க.
ஆனா அந்த டாய்லெட் இஷ்யூ தான்.
சோ ஆமா ஆமா, அது
மெயின் இஷ்யூ.
இப்ப நினைச்ச நேரத்துக்குலாம் வந்து இப்ப நம்ம போக முடியாது
மட்டும் தான் இருக்கும்.
போக
பப்ளிக் டாய்லெட்டுக்கு. அங்க யாராச்சும் உள்ள இருந்தாங்கன்னா வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
ஆமா, அப்படி
ஆமா ஆமா,
அது பெரிய சிரமம் இல்ல.
எஸ், அது ஒண்ணுதான் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கும்.
பிரச்சனையா இருக்கா.
மத்தபடி நீங்க எது பார்த்தாலுமே உங்களுக்கு நல்ல விதமா தான் முடியும்.
இங்க ஒரு 40 வீடு இருக்குன்னா அந்த 40 வீட்டுல எத்தனை வீட்டுல வந்து டாய்லெட் அந்த ஒரு வசதிங்கிறது இருக்கும்?
40 வீடு இருக்குன்னா குறிப்பிட்ட ஒரு 10 வீடு,
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் இருக்கும்.
அவ்வளவுதான். அது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி.
மிச்சம் 30 வீடு வந்து அந்த பொது கழிப்பிடத்தை நம்பி தான் இருக்கணும்.
ஆமா,
இப்ப இருக்கிறவங்களாம் இவங்கெல்லாம் தமிழா?
இல்ல இவங்க மகாராஷ்டிரியன்ஸ், அங்க இருக்கிறவங்க தமிழ்காரங்க.
மகாராஷ்டிரன் தமிழ்
ஆனா இவங்களுக்கு தமிழ் தெரியாது.
புரியும்.
புரியும், இங்க
புரியுமா?
அங்க பாத்தீங்களா ரெஸ்பான்ஸ் பாத்தீங்களா?
எல்லாருக்குமே தமிழ் தெரியும்.
அதான் கவனமா கவனிச்சிட்டு இருக்கீங்களா?
தெரியும்.
இங்க எல்லாருக்குமே தமிழ் தெரியும்.
தமிழ்ல ஏதாச்சும் பேசுங்க.
இங்க நீங்க யாருக்கிட்டயுமே தமிழ்ல பேசலாம், தப்பிச்சிடலாம். மராட்டிக்காரங்க ஹிந்தி அப்படி கிடையவே கிடையாது. முஸ்லிம்காரங்க, ஹிந்திக்காரங்க, மராட்டிக்காரங்க எல்லாருக்குமே தமிழ் தெரியும். இங்க
ரொம்ப சின்ன வீடு, அந்த 4க்கு 4 ரூம்ல எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அது மாதிரி எங்கெங்கெல்லாம் இருக்கும் அந்த மாதிரி வீடு?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா வீடுமே மோஸ்ட் ஆஃப் அப்படிதான் இருக்கும். இங்க ஒரு வீடு இருக்கு, நீங்க அதை வேணா பார்க்கலாம். இருக்கிறதுல இதுதான் ரொம்ப சின்ன வீடு.
இதுலலாம் இப்போ எத்தனை பேர் இருப்பாங்க? 7ஆ? 7 பேரா?
7 வீடு.
இந்த வீட்டுல சமைக்கிறது எல்லாமே இங்கதான். இங்க வாங்கலாம் அப்படியே. இந்த வீட்டுல போய் 7 பேர் இருக்காங்க.
ஆமா. இப்ப நீங்க பார்த்தா இங்கதான் கிச்சன் இருக்கு. இங்க இவ்வளவு இவ்வளவு வந்து இடம் பெட்ரூம் இருக்கு, பெட்ரூம் மாதிரி ஆயிட்டு இங்க அவங்க வாஷ்ரூமும் இருக்கு. சும்மா அவங்களுக்கு ஏத்த மாதிரி
இல்ல இதுல எப்படி காலை நீட்டு படுக்க முடியும்? கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலையே.
இங்க அப்படிதான் இருக்காங்க எல்லாரும். அதுதான் மெயினே இங்க.
இது அதிகபட்சமா 8க்கு 8 கூட இருக்காது.
ஆமா, அதோட கம்மி தான் இது.
6க்கு ஒரு 4o 5 இருக்கும், 6க்கு 4 தான் இருக்கும். இதுல 7 பேரு.
ஆமா, இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா வீடையும்.
ரொம்ப கஷ்டம். இது மாதிரிதான் நிறைய வீடு இருக்கும்.
இங்க
என் சாலுக்கு வந்து பாரு, என் சாலுக்கு வந்து பாரு. நீங்க சாலுக்கு வந்தா நிறைய
என்டர்டைன்மெண்டா இருக்கும் உங்களுக்கு எங்க சால்.
என்டர்டைன்மெண்ட்லாம் இல்ல, வருத்தமாவே இருக்கு. எங்களுக்கு வருத்தமா இருக்கு, உங்களுக்கு அது ஒரு கொண்டாட்டம் பழகிடுச்சு.
ஆமா ஆமா, எங்களுக்கெல்லாம் பழகிடுச்சு இப்படி இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாருக்கும் பழக்கமாயிடுச்சு.
இது காலேஜா ஸ்கூலா?
இது வந்து இது ஒரு பில்டிங் தான், பில்டிங் தான். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு சாலா இருக்கு, அதே மாதிரி ஆப்போசிட்ல பில்டிங்கா இருக்கு. ஸோ அவங்க கம்ஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வீடு எடுத்து இருந்துப்பாங்க. இப்போ நீங்க பெரிய வீடு.
இதெல்லாம் பெரிய வீடுங்களா இருக்கும்.
ஆமா ஆமா,
இங்கெல்லாம் கொஞ்சம் வசதியானவங்க இருப்பாங்க. வாடகை எவ்வளவு இருக்கும் இங்கெல்லாம்?
இங்க 15 15.
11க்கு மேலவே இருக்கும்.
11க்கு மேல.
அது ஒவ்வொருத்தவங்கள வீடை பொறுத்து, அவங்க வீடு எப்படி ரெனோவேட் பண்ணிருக்காங்க, எதுவும் இன்டீரியர் பண்ணிருக்காங்களா, அந்த மாதிரி பொறுத்து அவங்க வந்து வீடு கொடுப்பாங்க.
ஆனா
நைட்டு 12 மணி ஆயிடுச்சு இப்போ கூட உங்களுக்கு.
மக்களை பார்க்கலாம்.
ஆமா, மக்கள் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு பாருங்க. இந்த நேரத்துல கூட மக்கள் நாடு நடமாட்டம் இருக்கதான் செய்யுது,
ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, இல்ல வேலை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
போயிட்டு வராங்க அப்படி.
இந்த போறாங்கல்ல இவங்க எல்லாரும் வெட்டியா 4 மணி வரைக்கும் சுத்துவாங்க இந்த குரூப் எல்லாம், இப்படி குரூப் எல்லாம். ஆமா ஆமா, புள்ளிங்கோ இல்ல, இது வந்து சும்மா அப்படி நைட்டு சும்மா படிச்சுட்டு வேலைக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு சுத்துற குரூப், அப்படி இல்லைன்னா வேலை கிடைக்காம சுத்துற குரூப், அப்படி குரூப்லாம் இப்படி இப்ப இந்த டைம்ல தான் ஃபார்ம் ஆகி வெளியே போவாங்க.
எல்லாம் புள்ளைங்கவா?
அங்க போய் எங்க ரோட்ல ஃபுல்லா டைம் பாஸ் பண்றதுக்கு.
சரி, இப்போ பைக் எல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்ப சாலுக்குள்ள போறீங்கல்ல, ஒரு ஆளே நடந்து போக முடியல, எங்க நிப்பாட்டிட்டு போவாங்க?
காமன் ஏரியா இருக்குல்ல எங்க எல்லாத்துக்குமே. இப்போ அங்க அங்க ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு மைதான் இருக்காங்க, பார்க்கிங் அது எல்லாமே அங்கேயே இருக்கும்.
அங்க நிப்பாட்டிப்பீங்க.
ஆமா,
அங்க எதுவும் இப்ப பிரச்சனை இருக்காது மத்தபடி திருட்டு போறதுக்கு அது மாதிரிலாம்?
இல்ல இல்ல இல்ல, அதுல திருட்டு பிரச்சனை இங்க மோஸ்டா வராது.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
90% நீங்க அந்த ப்ராப்ளம் மட்டும் கிடையவே கிடையாது.
மத்தபடி இங்க தொந்தரவு பிரச்சனை அப்படிலாம் எதுவுமே இல்லை. சுதந்திரமா இருக்கிறாங்க, ஜாலியா இருக்கிறாங்க. ஆனா வெளியில பார்க்கும்போது தான் அதை
அது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ உங்களை பொறுத்து இருக்கு.
அவங்கள பொறுத்து, நீங்க பாக்குறத பொறுத்துதான் அது இருக்கும்.
இப்போ பாம்பேல அங்க இப்ப டவுன்ல அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு கலாச்சாரத்துல இருப்பாங்க, ஒரு ஃபேஷன்ல இருப்பாங்க. இங்க தாராவில இருக்கிறவங்க ஒரு ஃபேஷன்ல இருப்பாங்கல்ல.
ஆமா,
வெளியில போனா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்களா அவங்க தாராவில இருந்து வராங்க அப்படின்னு?
அப்படி ஆமா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மெயின் வந்து இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா துணிகள் எல்லாம் இங்க இருந்தா எக்ஸ்போர்ட்டே ஆகுது. ஸோ மெயின் ஃபேஷன் இப்போ இங்க உள்ள ஆளுங்க ஸ்டைலிஷாக தான் இருப்பாங்க.
ம் ம் ம். ஓஹோ.
ட்ரெடிஷ்னலும் போடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வெஸ்டர்னும் போடுவாங்க.
ஆ.
வெஸ்டர்ன் வேரும் இங்க நல்லா போடுவாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி ஃபெஸ்டிவல் கிஸ்டிவல் ஏதாச்சும் வந்தா அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் வேரும் போடுவாங்க.
ம் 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 ம்.
அப்படி ரெண்டையும் மெயின்டைன் பண்ணி இருக்கிறவங்க தான் இங்க உள்ள ஆளுங்க.
ஆ ஆ ஆ. பொங்கல்லாம் இங்க எல்லாம் பிரம்மாண்டமா நடக்குமாமே.
பொங்கல் இப்ப நீங்க அங்க பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, பொங்கலுக்கு இப்பவுமே கரும்பெல்லாம் வந்தாச்சு.
ஓ, பொங்கலுக்கு நம்ம ஊர்ல கூட இப்ப கரும்பு வந்திருக்கான்னு தெரியாது.
இங்க பாருங்க, பொங்கலுக்கு கரும்பு. பொங்கலுக்கு தான் இங்க நீங்க மெயினா இருக்கணும். ஏன்னா இந்த ரோடும் அந்த ரோடும் ரெண்டு ரோடும் பந்த் பண்ணிடுவாங்க. அவ்வளோ அங்க அந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லா பேக்கா இருக்கும், பிளாக் பண்ண ஃபுல்.
பிளாக் பண்ணிடுவாங்க.
நம்ம தமிழ் மக்கள் தமிழ்நாடை விட இங்கதான் பொங்கல் அதிகமா நீங்க பார்க்கலாம். பொங்கல் கொண்டாடுறது
எவ்வளவு பேர் ஒரே இடத்துல இருப்பாங்க?
ஃபுல்லா இங்க இடமே இருக்காது.
ஆ ஆ ஆ.
ஒரு சொல்லணும்
ம்
300 400 பீப்புள் இருப்பாங்க அப்படி ஒரே நேரத்துல.
ம். ஒரே நேரத்துல. ஆச்சரியமா இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல கூட பொங்கலுக்கு வந்து தயாரிப்பாங்களா அப்படின்னு தெரியல. இங்க பாருங்க, எல்லாம் பொங்கலுக்கு கரும்பு வந்துருச்சு.
ஆமா,
உங்களுக்கு இங்க பிடிச்சது என்ன? இங்க ஸ்ட்ரீட் ஃபுட்லயே இதை அடிச்சுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி என்ன டேஸ்ட் இருக்கும்?
நம்ம தமிழ் ஃபுட் தான், இட்லி வடை சாம்பார்
என்னதான் இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலா எதுவுமே இருக்காது.
அதுதான். ஆமா,
ஆனா எல்லாமே சீப்பா இருக்கும் போல. இப்ப அங்க ஊர்ல எல்லாம் இட்லி 10 ரூபா இருக்குன்னா இங்க எவ்வளோ?
சீப்பா இருக்கும். இங்க 5 ரூபா சைஸுக்கு தகுந்த நம்ம சின்ன இட்லியா இருந்தா 5 ரூபா, பெரிய இட்லியா இருந்தா 10 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். நீங்க கேட்ட மலை இருக்கு பாருங்க உங்ககிட்ட.
ஆ. ஓ, இதெல்லாம் இப்ப நைட் ஃபுல்லா வச்சிருப்பாங்க.
ஆமா, நைட்டு ஒரு 1 மணி 2 மணி வரைக்கும் இப்போ நம்ம ஆள் நடமாட்டம் இருக்கிற வரைக்கும்.
ஆ ஆ ஆ
ஏக் தே தோ 10 கா 20 கா தே தோ, वो वाला वाइट वाला. இதுல கூட ரெண்டு ஃப்ளேவர் வச்சிருக்காங்க, ஒயிட் வேற.
ஆ.
ये कौन सा फ्लेवर है भैया? Mango flavour.
ஓ, இதெல்லாம் நம்ம ஊர்ல ஸ்வீட் ஸ்டால்ல உள்ள இருக்கும், பேக்கரியில.
ஆமா
இதெல்லாம் வீட்லயே பண்ணி எடுத்துட்டு வரதா அவங்க?
ஆமா, இது 20 ரூபாய்க்கு.
இது எவ்வளவு இப்போ? 20 ரூபா தானா?
20 10 ரூபாய்க்கு. உங்களுக்கு 10 ரூபாய்க்கு என்ன?
ஆனா ஒரு பீஸ் இல்ல இல்ல, ஒரு பீஸே வந்து இந்த பீஸே வந்து 30 ரூபா இருக்கும் ஊர்ல அங்க.
அப்படியா?
ஆமா, இது எல்லாமே சேர்த்து 20 ரூபா தான்.
20 ரூபா தான்.
நான் எடுத்துக்கிறேன்.
Thank you. எப்படி இருக்கு உங்களுக்கு?
சூப்பரா இருக்கு.
10 ரூபாய்க்கு வேணா அதுக்கு 10 ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. நம்மளுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுக்கு எவ்வளவுக்கு வேணும் அப்படி கொடுப்பாங்க.
ம் ம் ம். இது மாதிரி நைட் நேரத்துல என்னென்ன கடை இருக்கும்?
இது கிடைக்கும், ஐஸ்கிரீம்ஸ் கிடைக்கும், ஃப்ரூட்ஸ் கிடைக்கும்.
ம். ஐஸ்கிரீம் இருக்கும் எப்பயும் போல. ஆ ஆ ஆ ஆ. சில பகுதிகள்லாம் வந்து லேடிஸ் இது மாதிரி பெண்கள் போறாங்கன்னா சில பேர்லாம் வம்பிழுப்பாங்க, இது மாதிரி கூட்டி விசில் அடிக்கிறதெல்லாம் உண்டு சில பகுதிகளில் நம்ம பார்த்த வரைக்கும்.
ஆமா,
இங்கெல்லாம் எப்படி?
கம்பேரிட்டிவ்லி இங்க ரொம்ப கம்மி.
ஆ?
அப்படி பண்ணாலும் அவங்க வந்து லேடிஸ்க்கு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் கொடுத்துருவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா லேடிஸ் இங்க வந்து அவ்வளவு தைரியமா இருக்காங்க, எந்த ஒரு பயம். ஏன்னா அவங்க அப்படிதான் வளர்ந்துருக்காங்க. தாராவினா எப்படி சண்டை வெட்டு குத்து இங்கெல்லாம் முதல்ல நிறைய நடந்திருக்கு.
ம் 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 ம்.
ஆனா இப்ப கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ இவங்க எல்லாம் அதெல்லாம் பார்த்து வந்தவங்க தான். ஸோ அதனால அவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமாவே தெரியாது.
ஆ ஆ.
இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா தான் இருப்பாங்க.
ம் ம் ம்.
ஸோ இப்படி எல்லாம் நடந்தா அவங்க அதுக்கு வந்து லேடிஸே அடிச்சிருவாங்க அப்படி.
உங்களுக்கு அது மாதிரி சம்பவம் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு.
சொல்லுங்க.
ஸோ அப்படி நான் வந்து ஒரு வாட்டி இப்படிதான் நடந்து போயிட்டு இருந்தேன்.
ம் ம்.
ஸோ ஒருத்தவங்க வந்து என்னை இடிக்க வந்தாங்க.
ஸோ இடிக்க வந்தாங்கன்னு நான் அதை பார்த்து வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கவங்க சொன்னாங்க, இது யார் பொண்ணுன்னு தெரியுமா அப்படின்ட்டு. ஸோ அவங்க சொன்னாங்க பீமா பொண்ணு.
ம் ம் ம்
ஸோ அவங்க ரோட்ல என் காலில் விழுந்துட்டாங்க.
ஆ
அம்மா நீ வந்து மச்சா பொண்ணு தெரியாது, நீ மன்னிச்சிரு அப்படி.
ஆ.
எல்லாம் இங்க ஒண்ணுக்குள்ள வந்து தெரிஞ்சவங்க.
அவர் யாரு? தமிழர் தானா அவரும்?
தமிழ், ஆமா தமிழா தான் இருந்தாங்க அவங்களும்.
ஆ ஆ
ஸோ இப்படி பண்ணதுனால அவங்க திடீர்னு ரோடுன்னு கூட பார்க்காம என் காலில் விழுந்துட்டாங்க.
ஆ.
அம்மா நீ பீமா பொண்ணுன்னு தெரியாது. ஏன்னா அப்பாவுக்கு வந்து இங்க எல்லாருக்கும் நிறைய பேர் 60 to 70% people அப்பாவுக்கு தெரியும்.
ம் ம் ம்.
அவ்வளோ அப்பா வந்து இருந்தாரு அப்படி.
பிரபலமா இருந்தாரு.
ஆமா. அப்பா தலைவா படத்துல கூட வந்திருந்தாருன்னு சொல்லிட்டு அதனால எல்லாருக்கும் அப்பாவா இன்னும் அதிகமா.
அப்படியே தலைவா படத்துல வந்திருந்தாங்களா?
ஆமா, ஒரு சீன்ல வருவாங்க அப்பா. சோ அதுல கூட அப்பா தான் dharavi எல்லாம் சுத்தி காட்டி இதெல்லாம் சொல்லி, சோ அதனால தான் நிறைய பேருக்கு தெரியும் அப்பா.
அவங்க விஜய் அவர்கள் இங்க வரும்போது.
ஆமா, விஜய் ஆஸ்திரேலியால இருந்து வருவாங்கல்ல, சோ அந்த சீன்ல தான் எங்க அப்பா வருவாங்க. ஆமா,
நீங்க சொல்லும் போதே பாக்குறதுக்கு பாம்பேக்காரின்னு நினைச்சிடாதீங்கடா, சுத்த தமிழச்சி அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லலாம்.
இங்க பாருங்க, மலைய நாய் சாப்பிட்டுட்டு இருக்கு. எவ்வளவு ஒரு நல்ல மனசு. இங்க பக்கத்துலயே வந்து தமிழ்காரங்க இருக்காங்க, மகாராஷ்டிராவும் இருக்காங்கல்ல. இப்ப mumbai இந்தியன்ஸுக்கும் சென்னைக்கும் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுக்கோமே, ரெண்டு ஃபேன்ஸ் இருப்பாங்க.
ஆமா
அந்த உணர்வு அப்ப எப்படி இருக்கும்?
ஆமா, இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எப்படி இருக்கும் அதே மாதிரி சுவாரஸ்யமா இருக்கும் இங்க. நீங்க என்ன mumbai ல இருந்துகிட்டு சென்னைக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ஏன்னா நம்ம மக்கள் தான் இங்க அதிகமா இருக்காங்க. ஸோ நீங்க என்ன mumbai ல இருந்துகிட்டு சென்னைக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனா அதே மாதிரி அவங்க ஆளுக்கு மராட்டிக்காரங்களுக்கும் சென்னைக்காரங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சிஎஸ்கேனா தோனி தலை இருக்காரு, ஸோ அவங்களும் பிடிக்கும். அவங்க சில பேர் சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணுவாங்க, சில பேர் mumbai இந்தியன்ஸ் அப்படி.
உங்களோட உணர்வு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா வந்து தமிழ் அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க அந்த ஒரு தமிழர், அந்த தமிழை விட்டு கொடுக்காம பேசுறீங்க. ஆனா அம்மா வந்து மராட்டியா இருந்தாலும் சின்ன ஒரு உணர்வு கூட இல்ல பாருங்க, நான் தமிழச்சி தான் அப்படிங்கிற மாதிரிலாம்.
ஆமா, கண்டிப்பா நான் எங்கனாலும் பெருமையா சொல்லுவேன் நான் தமிழச்சி தான் அப்படின்ட்டு.
ஆனா வெளியில போகும்போது வந்து இப்ப ரெசியூம் கொடுக்கும்போது வந்து dharavi அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தா அவங்களோட பார்வை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கொஞ்சம் இதா பார்ப்பாங்க, என்னப்பா இவங்க dharaviல இருந்து வந்திருக்காங்க.
ம்
dharaviனா ஸ்லம்ஸ் தான் இங்க அதிகமா இருக்கு.
ம் ம் ம்
நீங்க சொல்ல போனா ஏசியால பிக்கஸ்ட் ஸ்லம்மே dharavi தான்.
ம் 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 ம்
ஏன்னா அவ்வளவு பாப்புலேஷன் இங்க இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அவங்க வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க, என்ன dharaviல இருந்து வந்திருக்கீங்க, அங்க எப்படி சண்டை, சில பேர் கேள்வியும் கேட்பாங்க, இங்க நாங்க சண்டை கிண்டை நடக்கும், நீங்க எல்லாம் எப்படி சேஃபா அங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம் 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 ம். அது ஃபுல்லா அந்த படத்துல காமிச்சு காமிச்சு அந்த ஒரு முத்திரை அப்படியே.
காமிச்சு காமிச்சு ஒரு இதவே ஃபிட் ஆயிட்டு எல்லாருக்கும், இங்கன்னா வெட்டு குத்து தான் இருக்கும், சண்டை தான் போடுவாங்க.
ம்
ஆனா இப்போ அப்படி கிடையாது எதுவும்.
என்ன படிச்சிருக்கோம், நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கு, நம்மளுடைய என்ன டிகிரி படிச்சிருக்கோம், நம்மளுடைய நாலேஜ் எப்படி இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆமா,
dharavi அப்படின்னா இப்படிதான்.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன். dharaviன்னு சொன்னா இப்படிதான்.
இன்னைக்கு மாறி இருக்காது.
இன்னைக்கு வந்து அப்படி இல்ல அதிகமா.
ம்.
நான் ஒரு வேலை படிச்சு முடிச்சு வேலைக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் நான் இன்டர்வியூ கொடுக்கும்போது dharaviன்னு சொன்னோன்னே அப்படிதான் அவங்க பார்த்தாங்க, என்ன நீங்க dharaviல இருந்து வரீங்க, அது இப்படி ஏறும் அப்படி ஏறும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா இப்போ எனக்கு ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு அந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு.
ம் ம். ஆ ஆ
ஆனா இப்போ என்ன நார்மலா தான் ஆயிட்டு. இங்க முதல்ல dharaviன்னு சொன்னா இங்க லோன் கொடுக்க மாட்டாங்க, டெலிவரி காய்ஸ் யாருமே இங்க வர மாட்டாங்க, அவ்வளவு டேஞ்சரான இடம் அப்படி இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்போ ஆ ஆ
ஆமா, யாரும் நீங்க ஃபுட் டெலிவரி, ஜொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம் பண்ணுவீங்களா, அது இங்க நடக்காது.
ஆ ஆமா.
அப்படி
டெலிவரி அட்ரஸை பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்களா இல்ல லொகேஷனே வந்து எதுவும் ஆகாதா?
ஆமா, லொகேஷனே இது ஆகாது அந்த டைம்.
ஜொமேட்டோல எடுத்துக்காது.
ஃபர்ஸ்ட் வந்து டாமினோஸ் இருந்துச்சு இங்க, டாமினோஸ் பிஸா அதெல்லாம் இருந்துச்சு.
ம் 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 ம்.
ஸோ அவங்க தான் இங்க இந்த ஏரியாவுக்கு வரவே மாட்டாங்க. அவ்வளோ அந்த பயம் மக்களுக்கு இருந்துச்சு.
ஆ ஆ. பேசிக்கிட்டே என்ன ஏரியாவுக்கு வந்திருக்கும்? இது என்ன ரோடு?
இது வந்து 90 ஃபீட் ரோடு தான்.
ஆ
இப்போ நம்ம அங்கேருந்து ஃபுல் இந்த ரோடு எண்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா. ஆ
இந்த பக்கம் அதுக்கு அந்த பக்கம் போனா மாட்டுங்க லேபர் கேம்ப் சொல்லுவாங்க, லேபர் கேம்ப் ரோடு.
ஆ ஆ ஆ ஆ.
அங்க ஒரு தனி கல்ச்சர் இருக்கு.
அங்க என்ன கல்ச்சரு?
அங்க நிறைய வந்து மராட்டிக்காரங்க, மொமெடியன்காரங்க அங்க வந்து நிறைய இருக்காங்க.
ம் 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 ம். அங்க தமிழ் பேசுறவங்க அதிகமா இருக்க மாட்டாங்க.
இருப்பாங்க, ஆனா குறைவா இருப்பாங்க.
குறைவா இருப்பாங்க.
ஆமா
இங்க இருக்கிறது மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஆமா, இங்கதான் ஃபுல் நம்ம மெயின் தமிழ்காரங்க இருக்காங்க. ஆனா அங்க வந்து அவ்வளவா இருக்க மாட்டாங்க.
சாப்பாடும் அப்படியே வித்தியாசப்படுமா?
ஆமா, சாப்பாடுக்கு டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
இல்ல சாப்பாடு இந்த இட்லி தோசை எல்லாம் இங்கே கிடைக்குது, அங்க கிடைக்குமா அது மாதிரி?
அங்கேயும் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ. மராட்டியர்களும் அந்த இட்லி தோசை வடை எல்லாம் சாப்பிடுவாங்க.
அவங்க தான் விரும்பி சாப்பிடுறாங்க. ஆமா, அவங்க தான் மெயின் விரும்பி சாப்பிடுறது நம்ம சாப்பாடு.
ஆ ஆ ஆ. நைட்டு 1 மணி ஆன அந்த ஒரு ஃபீலே இல்லை. இந்த கடை ஒன்று இருக்கு.
ஆமா, இது வந்து குலாப் ஜாமுன் கடை.
இது என்ன கடை? ஆ.
குலாப் ஜாமுன் சொல்லுவாங்க, ஸ்வீட் டெசர்ட்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அது நீங்க வாங்கி சாப்பிடலாம்.
அங்க இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கு என்ன டிஃபரன்ஸ்?
இங்க டேஸ்ட் நல்லா இருக்கும்.
டேஸ்ட் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் அங்க வந்து ஸ்வீட் ஸ்டால்ல உள்ள பேக்கரி உள்ள இருக்கிறது. இங்க எல்லாமே இவங்களே தயாரிச்சு ஹோம்மேடா எடுத்துட்டு வர்றது.
ஆமா, இதெல்லாம் பேக். ஆமா ஆமா, இதெல்லாம் வீட்லயே பண்ணி எடுத்துட்டு வரோம்.
எவ்வளவு பீஸா தருவாங்களா அப்படி கேளுங்க.
ஆமா, பீஸா தருவாங்க. ஒரு பீஸ் 10 ரூபா, 20 ரூபா.
2 பீஸ் வாங்க சாப்பிடுவோம்.
2 பீஸ் இருக்குது. சூடா இருக்கு பாருங்க.
இது வந்து ஒரு பீஸ் 10 ரூபா.
ரொம்ப சூடா இருக்கு. மெதுவா சாப்பிடுங்க.
வா, என்ன இவ்வளவு சூடா இருக்கு.
சூடா இருந்தா தான் டேஸ்ட் தெரியும். அதனால அவங்க எனி டைம் அதை சூடா தான் வச்சிருப்பாங்க.
இந்தாங்க நீங்க ஸ்பூன் எடுத்துங்க. ஸ்வீட்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்களா இங்க நிறைய பேரு?
ஆமா, எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. பயங்கர தித்தி போனா.
ஆமா,
ம். மராட்டி பீப்புள்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க நிறைய.
மராட்டி பீப்புள்ஸ் அவங்க வந்து வடாப்பாவ் சாப்பிடுவாங்க. வடாப்பாவ், பாவ் பாஜி, மிசல் பாவ், அந்த மாதிரி இதுதான் வரும் அதிகமா.
ம் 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 ம்.
அவங்க அதுதான் சாப்பிடுவாங்க.
அதான் ரயில்வே ஸ்டேஷன் எங்க பார்த்தாலும் ஒரு இது மாதிரி பண்ணு மாதிரி வச்சிருக்காங்க.
ஆமா, வடை மாதிரி.
இந்த கையில வந்து ஏதோ ஒரு அதை அப்படியே சாப்பிட்டு சுட்டு சாப்பிட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதை வச்சுதான் இங்க நிறைய மக்கள் உயிரை வாழ்றாங்க. ஏன்னா அவங்க சில டைம் லஞ்ச் ஸ்கிப் பண்ணிடுவாங்க, டின்னர் ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஆனா அந்த வடை மட்டும் சாப்பிடுவாங்க. அப்படி.
ம். அங்க வந்து எப்படின்னா டீ 2 பிஸ்கட் அங்க தமிழ்நாட்டுல. அது மாதிரி இங்க வந்து அந்த வடபாவம் தான்.
டீ வடை பாவ்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.